Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போ இன்றைய பதிவில் நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் திருநெல்லிக்காவல் ரயில் நிலையத்தை ஒட்டியுள்ள ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை பாருங்கள். இந்த பதிவில் வந்து இந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்குள்ளார ஆஞ்சநேயர் நல்லா இருக்கிறது. ஆஞ்சநேயரை ஒட்டியதாக பாலசாஸ்தா ஐயப்பன் சன்னதி உள்ளது. அதோடு முருகர் சன்னதியும் உள்ளது. இது சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி பாலசாஸ்தா ஐயப்பன் சன்னதி உள்ளது. இங்கே வந்து மங்கள விநாயகர் அதில் இருக்காரு. இது மாதிரி ஒரு சிறப்பு பெற்ற ஒரு இடமாக இந்த இடம் வைப்ரேஷன் சென்டராக இருக்குது. இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆட்கொள்ளப்படுதல் அப்படின்னா என்ன அப்படின்னு அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு அறுபது பேர் எடுத்துக்கிட்டாங்கன்னா சும்மா எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி போவாங்க. ஒரு பத்து பேரை எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் ஆர்வமாக போவாங்க. ஒரு இன்னொரு பத்து பேரை எடுத்துட்டா ஒரு கோவிலினுடைய முக்கியத்துவம் தெரிந்து போவார்கள். பாக்கி இருக்கக்கூடிய பத்து இருபது விழுக்காடு பெயர் இறைவனால் முழுவதும் ஆட்கொள்ளப்பட்ட, அதாவது அவர்களுடைய பணி என்பதே இறைவனுக்கு தொண்டு செய்வதும் ஆலயங்களுக்கு செல்வதும் உபன்யாசம் செய்வதும் சமய சொற்பொழிவு ஆற்றுவதுமாக இருக்கும். அவர்களுக்கு பெயர்தான் ஆட்கொள்ளப்பட்டவர்கள். அவர்கள் வந்து கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்திருப்பார்கள். அந்த பத்து விழுக்காடு பேரை இறைவனா தேர்ந்தெடுப்பது. இறைவன் வந்து அதை யாரை தேர்ந்தெடுப்பாரு அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எம்பிபிஎஸ் எம்டி படித்த டாக்டர் வெங்கடேஷ் என்ற அரசு மருத்துவர் உபன்யாசம் செய்து ஆன்மீக சேனல் நடத்துகிறார். இது வந்து ஆன்மீகத்தில் அவரை வந்து கடவுள் ஆட்கொள்ளப்பட்டது. இதற்கு பேர்தான் ஆட்கொள்ளப்படுதல் என்பதாகும். இறைவனால் அவர்களை கேட்சப் பண்ணுகிறார். காட் will catch up. கடவுள் அவர்களை தேர்ந்தெடுத்துக்குவார். அவங்க பேர் தான் ஆட்கொள்ளப்பட்டவர்கள். அவர்களுடைய அவர்கள் எந்த பணி பார்த்தாலும் அவர்கள் ஆன்மீக பணியை முழுவதுமாக ஈடுபாட்டோடு செய்வார்கள். ஆக ஆலயத்துக்கு செல்வோம், ஆண்டவனை வணங்குவோம். நன்றி. இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் கொடுக்கணும். Thank you.